ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ரெசிபின்னா மாங்காய் சாதம். என்னோட ஸ்டைலில் இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் மாங்காய் சாதம் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். செய்யலைன்னா இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காய் எடுத்துகிட்டு அதை கழுவிக்கோங்க. கழுவிட்டு மேல் தோலை சீவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம துருவி எடுத்துக்கலாம் மாங்காவை. எப்போவுமே மேல் தோலோடு போட்டோம்னா நல்லா இருக்காது மாங்காய். அதனால் நம்ம துருவி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி துருவிட்டேன். இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு ஒரு 3 பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அப்புறமா கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை அதில் போட்டுடலாம். போட்டுட்டு எண்ணெய் நல்லா பொரியட்டும். அப்புறமா காரத்துக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நான் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா போட்டு 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நான் பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு ஆனதுக்கு அப்புறமா நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் மாங்காய் துருவி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மாங்காய் ஈரம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா வறுத்து விடுங்க. வறுத்ததுக்கு அப்புறமா மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, நம்ம சாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் போட்டுட்டு நல்லா மாங்காயிலே போட்டுட்டு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த ஈரப்பதம் நல்லா போகட்டும். அந்த காரம்லாம் அப்போ தான் அந்த மாங்காயில் ஏறும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்தாச்சு. இப்போ நம்ம சாதம் ஆல்ரெடி நான் வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த சாதத்தை எடுத்து இதில் போட்டுடலாம். சாதத்தை போட்டுட்டு அடுப்பு இந்த மாதிரி சாதம் போடும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஹை ஃப்ளேம் வச்சுக்கிட்டு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம உப்பு காரம் எல்லாமே பொருளை கைவிடாமல் கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி தழை கடைசியில் தூவி இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. செம்மையாக இருக்கும். வேணா ஒன் டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். மொதல் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.